Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 25வது வசனம். மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும், நல்வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். பாருங்கள், வேதவசனம் முக்கியமான வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் அந்த கவலை என்பது ஒரு நோயாய் இருக்கிறது. குடும்பத்தில், வேலையில், வாழ்க்கை எதிர்காலத்தை குறித்து, பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து, கணவன் மனைவி எல்லாருடைய வாழ்க்கையில் இன்னைக்கு கவலை என்பது காணப்படுகிறது. இந்த கவலையை தேவனாகிய கர்த்தர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். சில பேர் காலங்காலமாக கவலையோடே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாளை விசுவாசத்தோடு சொல்றேன், நீங்கள் கவலையோடு வாழ அழைக்கப்படவில்லை, மகிழ்ச்சியோடு வாழ கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த கவலை எப்படி மாறும்? வசனம் சொல்லுகிறது, நல் வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். இந்த வேத வசனம் ஒன்றுதான் அதற்கு தீர்வு. ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தை உங்கள் இருதயத்தில் நீங்க பதித்து தியானித்து கொண்டு இருக்க இருக்க, வாசித்து கொண்டு இருக்க இருக்க அது உங்க வாழ்வை மகிழ்ச்சியாக்கும். பைபிள்ல மத்தேயுல சொல்லப்பட்டிருக்கு, கவலைப்படுகிறதுனாலே உன் சரீர அளவை கூட்டவோ குறைக்க முடியாது. நீ காகத்தை பாரு, காட்டு புஷ்பங்களை பாரு, அதை நான் உடுத்து வைக்கிறவர் உன்னையே நான் உடுத்து வைப்பேன். இன்னைக்கு உங்க வாழ்வுல கர்த்தர் கவலையை மாற்றுவார். இந்த கவலை கொண்டு வருகிற பிசாசின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் இந்த நாளில் மாறி உங்கள் இருதயம் சந்தோஷமுள்ளதாய் மாறுவதாக. எதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம், எதை குறித்து நீங்க திகைக்க வேண்டாம். யெகோவா தேவன் கூட இருந்து உங்க வாழ்வை ஆசீர்வதிப்பார். கவலை உங்கள் இருதயத்தில் உள்ள சந்தோஷத்தை எடுத்து போட்டுரும். இதனால கவலைப்பட வேண்டாம். கவலையை கர்த்தராகிய தேவன் காலைவேளையில் எடுத்து போட்டு மகிழ்ச்சியினால் நிரப்புவார். கர்த்தருடைய வார்த்தை உங்களை மகிழ்விக்கும். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கவலையை மாற்றி மகிழ்ச்சியினால் நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.